ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை போட்டு விடுங்க. நான் இப்போ காலையிலே எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சு ஒரு 7 மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சது. அதாவது ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர் அப்போல்லாம் நான் 5:30க்கு அப்போல்லாம் எழுந்திரிச்சிருக்கிறேன். இப்போ தான் வந்து இங்கே வந்து ஒரு 7 மணிக்கு எழுந்திரிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. அந்த வாய்ப்பை நான் வந்து பயன்படுத்திக்கிறேன். அண்ட் இது எப்போவுமே கிடையாது, எப்போயாவது தான் எழுந்திரிக்கிறது இந்த மாதிரி. அதுக்கப்புறமா காலையிலே எங்கள் அக்கா துளசி எல்லாம் போட்டு ஒரு காஃபி பண்ணுனா. அந்த காஃபியை வந்து கொஞ்சம் கசப்பாக இருந்தது. சுகர் வந்து அதிகமாக சேர்க்காம கொஞ்சோண்டு சுகரை போட்டு அப்படியே வந்து காலங்காத்தாலே சுகர் போடாமல் அப்படியே அந்த துளசி காஃபி வந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் குடித்தோம். நான், எங்கள் அம்மா, எங்கள் பாப்பா, தம்பி எல்லாருக்கும், எங்கள் அக்கா எல்லாருமே அந்த துளசி டீ, அந்த காஃபின்னு சொல்லக்கூடாது, டீ, அதை போட்டு குடித்தாச்சு. குடித்து முடித்ததுக்கப்புறமா ஒரு கால் வந்தது. அது என்ன கால் அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் கொரியர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வந்தது. உடனே நானும் அப்படியே நம்ம ஊர் வந்து கொஞ்சம், அதாவது பஜார் சைட்லேருந்து கொஞ்சம் 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கேருந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க ஃபோன் பண்ணி ரோட்லேயே நிறுத்திட்டு, ரோட்லேருந்து நம்ம வீடு 2-3 வீடு தள்ளி தான் இருக்குது. அதனால் அவங்களே தூக்கிட்டு வந்து நம்ம வீட்டு பக்கம் தந்துட்டாங்க. தரும்போது இது வந்து நான் அங்கே சவுதியிலேருந்து அனுப்புனது பார்த்திங்களா, அதனால் 33.3 கிலோ இருந்தது. அதுக்கப்புறமா இவங்க வந்து இந்த மாதிரி பேக்கேஜ் அகெயின் வந்து இந்த மாதிரி கவர்லாம் போட்டு பேக்கேஜ் பண்ணி தான் நமக்கே வந்து கொடுக்குறாங்க. அண்டு இது வந்து கொடுக்கும்போது அவங்க வந்து சைனும் வாங்கிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஊரில் வந்து வந்ததுக்கப்புறமா நம்மக்கிட்ட வந்து கொடுக்கும்போது அதை வந்து கையெழுத்து போட்டு தான் அவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க. வந்ததுக்கப்புறமா அந்த அண்ணன் வந்து கொஞ்சம் டீ குடிச்சிட்டு போகிறதுக்கான டிப்ஸு கேட்டாங்க. நான் உடனே ஒரு 20 ரூபா மட்டும் என்கிட்ட அந்த டைமில் ஒரு சில்லறை இருந்தது. அந்த அண்ணே அந்த 20 ரூபா மட்டும் கொடுத்து விட்டேன். அதுக்கப்புறமா எப்படியோ கஷ்டப்பட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. Because அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா. அதனால் நம்ம பேக்கேஜ் வந்து எனக்கு வந்து எதுவுமே டேமேஜ் இந்த மாதிரி பீஸ் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து கிளாஸ் ஐட்டமு அப்புறமா ஏதாவது உடையிற மாதிரியான பொருள் ஏதாவது வச்சு விட்டோம் அப்படின்னா உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Because இது வந்து அப்படியே தூக்கி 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 போட்டு தானே நமக்கு அங்கேருந்து இங்கே வரைக்கும் வருது. அதனால் வந்து உடையிறதுக்கான பொருட்கள் ஏதாவது நம்ம அனுப்புகிற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து நம்ம கையிலே எடுத்துகிட்டு வர்ற மாதிரியான வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அதுலேருந்து எடுத்துகிட்டு வர்றது தான் நல்லது. இந்த மாதிரி பேக்கேஜில் கொண்டு வரக்கூடாது. நான் வந்து அங்கேருந்து ரொம்பலாம் எதுவுமே திங்ஸ் எடுத்துகிட்டு வரல, கொஞ்சமான திங்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் என்ன ஃபஸ்ட்டு வந்திருக்கு அப்படின்னா அந்த சூரியகாந்தி விதை. எங்கள் அம்மா அதை பார்த்துட்டு இது என்னது, இதெல்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாப்புல. ஆமாம் சாப்பிடுவாங்கம்மா, நீ ட்ரை பண்ணி பாரு, அதில் வந்து உப்பெல்லாம் போட்டு உப்பு போட்டு அதை வறுத்து வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படி சொன்னேன்.
அதுக்கப்புறமா இது வந்து நான் வந்து அங்கே சவுதியில் வந்து ஒரு எங்கள் ஹாஸ்டலில் அக்கமண்டேஷனில் வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அந்த ஸ்விம்மிங் பூலில் ஒரு நாள் குளிக்கிறதுக்காகவே இந்த ட்ரெஸ்ஸு வாங்கினேன். எங்கள் அம்மாக்கிட்ட இது எப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கேட்டுட்டு இருந்தது. அந்தனே அதை சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இதுதான் நான் வந்து ஸ்விம்மிங் பூலில் ஒரே ஒரு நாள் தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன். இது வந்து நூனில் வந்து ஆர்டர் பண்ணினேன். நூனில் வந்து ஆர்டர் பண்ணும்போது இது வந்து 15 ரியால் இந்த ட்ரெஸ்ஸு, 17 ரியால் கிட்ட இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. அதனால் இது வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் ட்ரெஸ்ஸு. ஃபர்ஸ்ட் டைமாக நான் என்னோடய லைஃப்லேயே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னா அது இதுதான். அது கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும். அண்டு அந்த ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்து அப்படியே காட்டியாச்சு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவை கொஞ்சம் தள்ளி வாம்மா, அப்போ தான் நீ வீடியோவில் தெரிவே அப்படி சொல்லி சொன்னோடனே எங்கள் அம்மாவை தள்ளி உட்கார வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நிறைய ட்ரெஸ்ஸு தான் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நிறைய ட்ரெஸ்ஸு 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 பயங்கர ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறமா கொஞ்சம் சோப்பு, வால்நட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் டைமாக இது வந்து அங்கே சவுதியில் வந்து நம்ம இந்த மாதிரி எல்லாமே கட்டணும் அப்படின்னு சொன்னோடனே அதுவும் வாங்கிட்டு போயிருந்தேன். இது வந்து சவுதியில் தான் வந்து வாங்கினது. இந்த கராஜுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து 15 ரியாலுக்கு அந்த ட்ரெஸ் வாங்கினேன், அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு அபாயா தான். நான் வந்து சவுதிக்கு போகும்போது ஒரு 2 அபாயா வாங்கிட்டு போயிருந்தேன். அந்த அபாயா எல்லாமே அப்படியே திருப்பி கொண்டு வந்துட்டேன். Because நான் அது எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. அண்டு நான் வந்து அங்கே யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு தான் நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் அங்கே போட்டுட்டு வர்றதுக்கான மனசே கிடையாது. இது எல்லாமே எடுத்துகிட்டு வர வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமா இந்த ஒரு ஜம்ப் ஷூட் ஒன்று வாங்கியிருந்தேன். ஆனால் இதெல்லாம் போட்டுட்டு அடிக்கடி நம்ம வந்து இப்போ டக்குன்னு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டணும்னா கழட்டவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு. அது எல்லாமே நம்ம வந்து இப்போ மண் படாத இடத்துல நம்ம உயிர் வாழ்கிறோம், ஏசி ரூமில் இருக்கிறோம். நம்ம வேலை பார்க்கும்போது அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்ததுக்கப்புறமா அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. அதனால் நான் வந்து இதை இங்கெல்லாம் வீட்டிலலாம் போட போகிறது கிடையாது, இதை அப்படியே வச்சுப்பேன். மேபி எங்கேயாவது திருப்பியும் வேறு வேறு இடங்களுக்கு வேலைகளுக்கு போனால் அந்த ட்ரெஸ் எல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு போவேன். இப்போ வந்தது பார்த்தீங்களா, அதுதான் அந்த அபாயா. நான் இங்கேருந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு போனது. அங்கே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே ஊரில் வந்து 900 பக்கத்தில் அந்த ட்ரெஸ்ஸு வந்து இருந்தது. அந்த ட்ரெஸ்ஸுக்கான விலை வந்து அதனால் ரொம்ப காசு தான் அந்த ட்ரெஸ் எல்லாமே. அதுக்கப்புறமா அந்த ஊர்லேருந்து வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரியான சாக்லேட்ஸும் இந்த மாதிரி நட்ஸும் வாங்கிட்டு வர்றது வழக்கம் பார்த்தீங்களா. அதனால் சாக்லேட் வந்து நான் வந்து வரும்போதே அது வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் நட்ஸை வந்து இதில் போட்டு விட்டுட்டேன். இது வந்து முன்னாடியே நான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருந்தேன், அதனால் இதில் போட்டு விட்டாச்சு. இந்த ஓவர் கோட்டு தான் நான் எப்போவுமே எங்கேயாவது வெளியில் போனால் என்கிட்ட இருக்க ஒரே ஒரு ஓவர் கோட்டு இந்த பிளாக் கலர் மட்டும்தான். அதுக்கப்புறமா குக்கர் வந்து அங்கே நான் சவுதியில் தான் இது வாங்கினேன். அந்த குக்கருக்குள்ளே பாருங்கள் 4-5 க்ரீமை போட்டு அனுப்பி விட்ருக்காங்க.
Because அது பேக்கிங் எதுவுமே பண்ண வேண்டாம் பார்த்தீங்களா, அதனால் இந்த க்ரீம், அப்புறமா இது வந்து பீல் ஆஃப் மாஸ்க் க்ரீம், அப்புறமா இது வந்து சன்ஸ்க்ரீம், இந்த மாதிரி வாங்கி இதையும் இதுக்குள்ளே போட்டு கொடுத்தாங்க. அதுவும் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த குக்கர் இனிமேல் எங்கள் வீட்டில் எப்போவுமே சாம்பார் வைக்கிறதுக்கு இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கலான்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் அங்கே வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். ஒரு சின்ன சின்ன அந்த டேட்ஸ் வச்சு தான், அந்த சவுதியில் வந்து நிறைய டேட்ஸ் வச்சு ஸ்வீட்ஸ் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இது வந்து மிக்சர் வந்து நான் கடைசி வாரம் வாங்கி சாப்பிட்றதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். அப்புறமா அது பாதி தான் சாப்பிட்டேன். அப்புறமா மீதி சாப்பிட்டு என்னால் எடுத்துகிட்டு வர சாப்பிட முடியலை. அந்தோடனே சரி இதே எதுக்கு அங்கே சும்மா தூக்கி போடுவானே அப்படி சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வச்சாச்சு. எதுவுமே நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா அதை தூக்கி போடக்கூடாது பார்த்தீங்களா. முன்னாடிலாம் நான் சும்மா சும்மா தூக்கி போடுவேன், இப்பயும் போடுவேன். சிலது எக்ஸ்பைரி ஆகிடுச்சி, நமக்கு வந்து யூஸே இல்லை, நல்லதில்லை அப்படின்னா தூக்கி போடுவேன். அதர்வைஸ் நமக்கு நல்ல பொருளாக இருந்தது அப்படின்னா தூக்கி போட்டுட்டுலாம் வரமாட்டேன். யாருக்காவது தேவைப்படும், அதனால் அதை கொடுத்துட்டு வருவேன், இல்லைன்னா தூக்கி போட மாட்டேன். ஸோ அதனால் ஒரு சாக்லேட்டும் அப்படியே எடுத்து இந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. அந்த உடனே ஒரு சின்ன சாக்லேட் எடுத்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது வந்து அங்கே நான் வந்து குளிருக்கு வந்து இதை வந்து டியூட்டிக்கு போகும்போது ஒரு சில டியூட்டி இந்த குளிர் ரொம்ப இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சமயம் நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் இது வந்து அப்பப்போ நான் வந்து 2-3 வாங்கி வச்சுருப்பேன். எங்கள் அம்மாவுக்கு அதை போட்டு காட்டி எங்கள் அம்மா எனக்கு வேண்டாம் தூக்கி தூர போடு அப்படின்னாச்சு. அதுக்கப்புறமா நிறைய ட்ரெஸ்ஸு தான்ப்பா அங்கே வாங்கினது. இதுவுமே ஒரு ஸ்வெட்டர் ட்ரெஸ்ஸு தான். இது நான் வந்து இங்கே தான் வாங்கிட்டு, இல்லை ஊரில் அங்கே சவுதியில் தான் வாங்கினேன் இது வந்து. அதுக்கப்புறமா ஜிம் ட்ரெஸ்ஸுலாம் அங்கே நிறைய நான் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா அங்கே ஜிம் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் ஜிம்முக்கு நான் அடிக்கடி போவேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டேன். அது வேறு கவலையாக தான் இருக்குது. அண்டு இந்த ட்ரெஸ்ஸு தான் நான் அங்கே வந்து தையல் மிஷின் வாங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து தைச்ச ட்ரெஸ்ஸு. எனக்கு ஆக்சுவலாக தைக்கவே தெரியாது. இது வந்து யூடியூப் பார்த்து அப்படியே சும்மா தைச்சது. அதனால் கொஞ்சம் உள்ள ஒரு லைனிங் லேயர் போடுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பாதி கொஞ்சம் இல்லை. அதனால் நான் வந்து இருக்கிறத அப்படியே போட்டு தைச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தைச்சாச்சு. ஆனால் அப்போ எனக்கு அறிவில்லை, அப்படி போட்டாலும் வெளியில் போட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் இவ்வளோ அழகாக தைச்சதுக்கப்புறமா இது வந்து ஒரு புது சாரி. இந்த சாரி வந்து அங்கே வாங்கும்போது 25 ரியால். 25 ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அந்த காசு அவ்வளோ காசுக்கு வாங்கி அதை வந்து உள்ள லைனிங் துணி வேறு ஒரு 10 ரியால் உள்ளே போடுறதுக்கு, 1 மீட்டர் 10 ரியால். அப்போ இது ஒரு 2 மீட்டருக்கு பக்கத்தில் இது போட்டிருக்கு. ஆக மொத்தம் 35 45 ரியாலுக்கு இந்த ட்ரெஸ்ஸை வந்து இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தச்சிருக்கேன். ஆக மொத்தம் நிறைய காசு ஆயிடுச்சு. இந்த சாரியும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அப்புறமா எனக்கு தோணுச்சு இந்த ட்ரெஸ்ஸையும் நம்ம வந்து வேஸ்ட் ஆக்க வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுச்சு எனக்கு. வேஸ்ட் ஆக்க விரும்பலை. அதுக்கப்புறம் சரி ரைட்டு நம்ம வீட்டில் நம்ம கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு அதை கொண்டு வந்துட்டேன். இது வந்து ஒரு பூனம் சாரி டைப்பு மாதிரி ஒரு டைப்பு தான். பூனம் சாரி மாதிரி இருக்குது, பட் ஆனால் கொஞ்சம் அப்படின்னு தெரியலை, அந்த குரூப் தான். அதனால் இதை வந்து சரி எங்கள் அம்மாட்ட கொடுத்தாச்சு, எம்மா நீ கட்டிக்கப்பா அப்படி சொல்லிட்டு. இந்த சாரி வந்து கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுடிதார் அந்த மாதிரி தைச்சாலும் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் யூடியூப்பை திறந்தாலே இந்த மாதிரி சாரியை வச்சு எப்படி கவுன் பண்ணுறது அப்படின்னு தானே பார்க்குறாங்க. அந்த மாதிரி நானும் பண்ணலான்னு நினச்சி தான் இவ்வளோ இதை வாங்கி பொருள்லாம் நிறைய வாங்கிட்டேன். இந்த தைக்கிறதுக்காக தையல் மிஷின் ஒன்று வாங்கி, அதுக்கப்புறமா அந்த டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதுவும் அப்படியே இருந்தது. இது வந்து இந்த பேரெல்லாம் டக்கு டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல, பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறமா எங்கள் தம்பி அமுதன் அப்படி மேலே ஏறிட்டான். மேலே ஏறி அவனுக்கு இந்த மாதிரி மேலே ஏறுறது கீழே இறங்குறது இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி ஏறிட்டு இருந்தான். சேஃபாக தான் இருக்கிறான், யாரும் பயப்பட வேண்டாம். உள்ள பொருள் இருக்கிறது, உள்ள ஒரு தையல் மிஷின் இருக்குது, அந்த மேலே தான் அப்படி உட்காந்துட்டு இருக்கான். கீழெல்லாம் விழமாட்டான், பயப்படாதீங்க. ஓகே, அந்த உடனே கமெண்ட்டில் வருவீங்க, எப்படி நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் சேஃபாக தான் இருக்கான். ஓகே, அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் எப்போவுமே பால் மாவு வாங்கிட்டு வருவேன். போன டைம் வாங்கிட்டு வந்தேன், இந்த திருப்பம் வாங்கிட்டு வந்தேன். அந்த உடனே அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதுவும் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தேன். அப்புறமா கொஞ்சமாக முந்திரி, காஞ்ச முந்திரி, இது வந்து சும்மாவே சாப்பிட்லாம், அப்புறமா நம்ம பாயாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அவன்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தேன், கீழே இறங்குப்பா இறங்குப்பான்னு. அவன் வந்து இறங்கவே மாட்டேன்னா. அப்புறமா எப்படியோ மனம் மாறி இறங்கிட்டான். இறங்குனதுக்கப்புறமா இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இதுவும் வாங்கியிருந்தேன். இது என்ன பேருன்னெலாம் எனக்கு அடிக்கடி ஞாபகம் வர மாட்டேங்குது, நீங்களே பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சோப்பு, அப்புறமா ஷாம்பு, கண்டிஷ்னர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து நல்லாவே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து என்னோடய பெட்டு கவர். அங்கே வந்து இந்த ஸ்ப்ரிங்லாம் இருக்கும் பார்த்தீங்களா சைடில், அந்த ஸ்ப்ரிங் உள்ளே சேர்ந்தது. நம்ம வீட்டில் வந்து பெட்டெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் ஒரே ஒரு கட்டில் இருக்குது. அந்த கட்டிலில் வந்து நாங்கள் மடித்த வச்ச பெட்ஷீட்டை தூக்கி வைப்போம், அவ்வளோதான். எல்லாருமே கீழே பாய் விரித்து தான் படுப்போம் நாங்கள் எல்லாருமே. எனக்கு வந்து கட்டில்லாம் வாங்கணும்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் வந்து வாங்கினா அதை வந்து அதுவே வீட்டை அடைச்சிரும். அதனால் நம்ம வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கோம். மேபி இன் ஃப்யூச்சரில் வந்து ஒரு கட்டில் வாங்கலான்னு பிளானில் இருக்கோம். இப்போதைக்கு வேண்டான்னு விட்டாச்சு. அதுக்கப்புறமா இது போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பெர்ஃப்யூம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா காஸ்ட்லியான பெர்ஃப்யூம். இந்த பெர்ஃப்யூம் ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சவுதியில் வந்து இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு காசு சொல்கிறாங்க. நம்ம வந்து மெயின் ரியாதில் வாங்கினோம் அப்படின்னா நிறைய காசு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் தள்ளி போயிட்டு இப்போ ரியாதில் வந்து இந்த லூலு மால் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இது வாங்கினேன். அங்கே வந்து இது வந்து நான் 50 ரியால் பக்கத்தில். ஆனால் இது வந்து இப்போ மதீனா அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து இது 30 ரியால் அப்படின்றாங்க. எதை நம்புறது? அதுக்கப்புறமா இதுதான் நான் வாங்கின தையல் மிஷின். இந்த மிஷினை வச்சு தான் அந்த கொஞ்சம் முன்னாடி வந்ததில் சுடிதார், அந்த சுடிதாரை தச்சு வச்சுருந்தேன்.
ஆனால் இந்த மிஷின் நல்லா தான் தைக்கிது. ஆனால் கோளாறு ஆச்சு அப்படின்னா இதுக்கு வேலை பார்க்குறதுலேயே நிறைய காசு ஆயிரும் போல். அதுவும் கவனமாக தான் நம்ம இருக்கணும். அதனால் இந்த மிஷின் வந்து இப்போ ஏதாவது கிழிஞ்சது தைக்கிறது, அப்புறமா ஏதாவது சின்னது தைக்கிறது, அதுக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கிழிஞ்ச ட்ரெஸ் தைக்கிறது, அவசரத்துக்கு ஏதாவது தைக்கிறது, அதுக்கு வேணால் இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அதுக்காக தான் வாங்கினேன். ஆனால் வாங்கிட்டு அங்கே வந்து தைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. சும்மா தான் இருந்தது. இந்த ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் தைச்சதுக்கப்புறமா ஏதாவது கிழிஞ்சது இருந்தால் தைப்பேன். அப்புறமா ஏதாவது நமக்கு வந்து இப்போ சைடில் ஏதாவது பிடிக்கணும் அப்படின்னா தைச்சிக்கலாம். இப்போ சைடு பிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிரித்து விடுற அவசியம் தான் வந்திருக்கு. Because கொஞ்சம் குண்டாயிட்டேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா இது வந்து அந்த சுடிதாரில் மீதியான துணி, அந்த துணியை வந்து தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் அதையும் ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி கட்டி வச்சுருந்தேன். ஸ்கார்ஃப் மாதிரி நான் தச்சு வச்சுருந்தேன். அதை தான் நான் இப்போ வந்து எங்கள் தம்பிக்கு கட்டி விடுறேன். எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். அவனுக்கு அந்த ட்ரெஸ்ஸு அது அழகாக இருந்துச்சு. அதை கட்டினதும் சூப்பராக இருந்தான் பாருங்கள். அதுக்கப்புறமா அவன் வந்து வீடியோவை இங்கே வச்சோடனே அதையும் வந்து அவன் பார்த்துக்கிட்டான். அங்கே இருக்குது யார் யாருன்னா தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு அவனும் ஜாலியாக இருந்தான். எங்கள் கூட வீடியோ எடுக்கும்போது சத்தம் எதுவும் போடாமல் அவன் பாட்டுக்கு சமத்தா அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா. அதனால் அவளும் சேட்டை பண்ணாமல் தம்பி மட்டும் இருந்தான். அதனால் அவனை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது ஈஸியாக இருந்தது. இல்லைன்னா அந்த ட்ரைபோடை தூக்கி போட்டு உடச்சி ஏதாவது ஆயிருக்கும். சோஃபார் இவங்க ரெண்டு பேரும், பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா, இவன் இங்கேருந்து சமத்தா இருந்துக்கிட்டான். அவனுக்கு அதை கட்டினது ரொம்ப பிடிச்சி போச்சு. அவன் அப்படியே அப்படியே விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நான் வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு வாங்குறது வந்து ரொம்ப பயமாக இருக்குது இப்போல்லாம். ஏன்னா ஊரில் வந்து நிறைய ஒயிட் கலர்னாலே நமக்கு அழுக்காயிருது. ஆனால் அங்கெல்லாம் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸுனால் நம்ம வந்து எங்கேயும் டஸ்ட் இருக்க இடத்துல போக மாட்டோம். வெளியில் போனால் மால் அந்த மாதிரி போகிறோம். போயிட்டு அங்கே வந்து நமக்கு டஸ்ட் அவ்வளோவா இருக்காது. இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி அவ்வளோவா டஸ்ட் இருக்க இடத்துல நம்ம போய் உட்கார போகிறதில்ல, வர்றதில்ல. அப்புறமா டேரெக்டாக வீட்டுக்கு வர போகிறோம். அதுக்கப்புறமா இந்த ஒயிட்டு பெட்ஷீட் இது வந்து எங்கள் இதில் கொடுத்தது தான். அப்புறம் இந்த புக்கு தான் வந்து நான் வந்து படிக்கும்போது இந்த புக்கை வச்சு தான் நான் வந்து ப்ரோமெட்ரிக் எக்ஸாம் வந்து சவுதி ப்ரோமெட்ரிக் எக்ஸாம் வந்து படித்தேன். இந்த புக்கு பேர் வந்து டார்கெட் ஹை அப்படி சொல்லிட்டு. இது வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இந்த புக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை விட உங்களுக்கு வந்து நல்ல கொஸ்டின்ஸ் இருக்குது படிக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் என்க்ளெக்ஸ்னே ஒரு புக் இருக்குது, அந்த புக்கை வாங்கி படிக்கலாம். அண்டு நான் வந்து இதே படிச்சுக்கிட்டேன். இதுவே எனக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. என்க்ளெக்ஸ் அப்படிங்கும்போது இன்னும் டீப்பாக இருக்கும் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து இப்போ ப்ரோமெட்ரிக் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த புக்கு வந்து படிக்கலாம். அதுக்கப்புறமா ஷாம்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தேன். இது வந்து கண்டிஷ்னர் பேண்டினோ, அப்புறமா ட்ரெஸ்ஸமின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே அந்த கண்டிஷ்னர் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா நிறைய ஷாம்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு 4 ஷாம்பு வாங்கிட்டு வந்திருந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த பெட்ஷீட்டு தான் பெரிய பெட்ஷீட்டு. இந்த பெட்ஷீட்டு வந்து அங்கே வந்து கொடுத்தது தான் எனக்கு. வந்து நான் அக்கமடேஷனில் இருந்தேன் பார்த்தீங்களா சவுதியில், அவங்க கொடுத்த பெட்ஷீட்டு தான் இது எல்லாமே. நான் வந்து அங்கே போய் பெட்ஷீட்லாம் வாங்கவே இல்லை. நிறைய இடங்கள்ல வந்து ஹாஸ்டலில் வந்து அவங்க வந்து அக்கமடேஷன் கொடுக்குவாங்க பார்த்தீங்களா, அவங்களே பெட்ஷீட்லாம் கொடுப்பாங்க. சில ஹாஸ்டல்ஸில் நம்ம நர்ஸாக போய் நம்ம வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்க இடம் பெட்ஷீட் எல்லாமே கொடுப்பாங்க. பாத்திரங்கள் கூட கொடுப்பாங்க. எங்கள் இதில் அப்படி கொடுத்தாங்க. பட் ஆனால் நிறைய இடங்கள்ல அப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ எங்களுக்கு வந்து லக்கிலி கொடுத்தாங்க, நாங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாச்சு. மேபி நான் வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்க போயிருந்தால் கிடச்சிருக்குமான்னு தெரியலை. அண்டு ஷாம்பு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு வழியாக ஒரு அரை மணி நேரம் ஆச்சு இப்படி எல்லா பொருளையும் எடுத்து அப்படி எல்லாம் வைக்கிறதுக்கு. சூப்பராக வச்சாச்சா. இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு இதுவும் ஜிம்முக்கு போடுற ட்ரெஸ்ஸு தான். இந்த பாருங்கள், இதெல்லாம் நான் போடவே இல்லை, வாங்கி அப்படியே வச்சுருந்தேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா சவுதியில் நூன் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வாங்கினது. இது வந்து நம்ம ஊரில் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி அங்கேயும் அமேசான் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் மாதிரி வாங்குவோம் பார்த்தீங்களா, மீஷோ, அது மாதிரி அங்கே வந்து நூன்னு ஒரு ஆப் இருக்குது. UAE ஃபுல்லாகவே அவங்க டெலிவரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்பவே நல்ல அப்ளிகேஷன் தான், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நான் நூனில் வாங்கின ட்ரெஸ்ஸு தான். அதான் ரொம்ப ஒரு டைம் நூனில் வந்து ஒரு 30-35 ட்ரெஸ்ஸு ஆர்டர் பண்ணிட்டேன். அதில் வந்த ட்ரெஸ்ஸு தான் இது எல்லாமே. பயங்கர ட்ரெஸ் ஆகிடுச்சு. அப்போ வந்து ஒரு டைம் எல்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போடுவான். அந்த ஆஃபர் சமயம் இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கினேன். இது வந்து இங்கே வாங்கினதான், அவாசான்னு ஒரு பிராண்டு, இங்கே ட்ரெண்ட்ஸ்ன்னு ஒரு கடை இருக்குல்ல, அந்த கடையில் வாங்கினது. ஆக மொத்தம் நிறைய ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸாக ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கடையே திறக்கலான்னு நினைக்கிறேன். அவ்வளோ ட்ரெஸ் ஆகிப்போச்சு. இப்போ வீட்டில் வைக்க இடம் கிடையாது. அதாவது அவ்வளோ ட்ரெஸ் ஆகிடுச்சி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் தூக்கி போட முடியாது. இந்த பெட்ஷீட்டு தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா கொஞ்சம் முன்னாடி, இந்த பெட்ஷீட்டு தான் எங்கள் ஹாஸ்பிட்டல்லே கொடுத்தது. இதை மறுபடியும் இந்த டப்பாக்குள்ளே வச்சு நான் வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் தூக்கி வச்சாச்சு. ஆக மொத்தம் இவ்வளோ தான் என்னுடைய இந்த பெட்டியில் அனுப்பி விட்டது. நீங்கள் நினைக்கலாம் இதில் எதுவுமே அவ்வளோ வேல்யூபிள் திங்ஸ் எதுவுமே இல்லைன்னு நினைக்கலாம். பட் ஆனால் எனக்கு என்னோடய ட்ரெஸ்ஸு தான் வேல்யூபிள் திங்ஸாக தெரிஞ்சது. அதுக்கப்புறமா இந்த புக்கே 5 கிலோ இருக்கும். அது ஒரு புக்கு இருக்குது பாருங்கள் எங்கள் அம்மா மடியில், அந்த புக்கே வந்து 5 கிலோ இருக்கும். மொத்தம் 33 கிலோ. அதில் 1 கிலோ 2 கிலோ இந்த அட்டைப்பெட்டியே வந்துடும். 3 கிலோ அட்டைப்பெட்டியே வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். 30 கிலோவில் புக்கு ஒரு 5 கிலோ போயிட்டுனா மீதி 25 கிலோவில் தான் இந்த பொருள் எல்லாமே நான் வச்சு கொடுத்து விட்டேன். அதில் நட்ஸு அதெல்லாம் ஒரு 5 கிலோ அப்படி 6 கிலோ போயிட்டு மீதி எல்லாமே இந்த ட்ரெஸ்ஸு தான் இருக்கும். அப்புறமா அந்த மெஷின் ஒரு 3-4 கிலோ இருந்தது. ஆக மொத்தம் இவ்வளோ தான். Thank you for வாட்சிங். பாய்.